வணக்கம் நண்பர்களே. விஜய், நடிகர் விஜய் யாரு? எதுக்காக அவன் புதுசாக வந்து அரசியலுக்கு வரான்? ஏன் வந்து நடிக்கிறதை விட்டுட்டு மக்கள் சேவை அப்படிங்கிற ஒரு முகமூடியை போட்டுக்கிட்டு களத்தில் வந்து நிற்கிறான்? மக்களுக்கு உண்மையிலே அவன் மேலே அக்கறை இருக்கா? அவன் கொள்கை தலைவர்கள் அப்படின்னு அறிவிச்சிருக்கான, அதனுடைய பின்னணி என்ன? குறிப்பாக திமுக என்னென்ன சொல்லுதோ அதை அப்படியே காப்பி அடித்து தன்னுடைய கொள்கையாக சொல்கிறானே, அதனுடைய பின்னணி என்ன? இதையெல்லாம் ஆரம்ப நாளிலிருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். விஜய்க்கு பெரிய மரியாதையோடு வந்து பேச வேண்டிய அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா விஜயோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் நீங்கள் என்னை விட அதிகமாக திட்டுவீங்க. இன்னைக்கு வந்து கட நேற்று இன்னைக்கு இந்த இரண்டு நாளும் வந்து விஜயை பற்றி புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, விரைவில் பாஜக கூட கூட்டணிக்கு போக போகிறான் விஜய் அப்படிங்கிறத அவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இதில் எனக்கு எந்த ஆச்சரியமோ அல்லது பெரிய வியப்போ எதுவுமே கிடையாது. ஏன்னா இதைத்தான் முதல்ல இருந்தே சொல்கிறோம். ஏன்னா அவன் நோக்கமே வந்து அதுதான். ஆரம்பத்திலேருந்தே விஜயை களமிறக்கிறது யாரு? இந்த பாஜக கூட்டம் தான், இந்த மதவாத கூட்டம் தான் விஜயை களத்தில் இறக்கியிருக்காங்க. அது வெளியே தெரியாத மாதிரி வந்து அவங்க நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க இத்தனை நாள். விஜய் களத்துக்கு வந்துட்டான், வந்து ஒரு வருஷம் கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு மீட்டிங் பேசிட்டான். இதில் வந்து ஏதாவது பெரிய திருப்பம் ஏற்படும், மக்கள் மாறுவாங்க, அல்லது மக்கள்கிட்ட பெரிய மாற்று ஒரு அலை ஏற்படும், விஜய் வந்து உடனே அப்படியே சிஎம் சீட்டில் உட்கார வச்சிருவாங்க, அப்படியெல்லாம் வந்து எல்லோருமே வந்து எதிர்பார்த்தாங்க, விஜய் உள்பட. ஆனால் கலை யதார்த்தம் என்ன? விஜய் வந்து முதல்ல காமெடி பீஸாக பார்த்தாங்க, அதுக்கப்புறம் மிகப்பெரிய காமெடி பீஸாக பார்த்தாங்க, இப்போ ஒன்றுமே இல்லடா இவன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. போகிற இடத்துலலாம் கூட்டம் சேர்க்குறாங்க. அந்த கூட்டம் சேர்றது வந்து ஒரு பெரிய ஒரு மக்கள் சக்தி மாதிரி வந்து சித்தரிக்கிறாங்க. அது இல்லை, அது திட்டமிட்டு திரட்டப்படுகிற ஒரு கூட்டம் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லி சொல்லியிருக்கேன். விஜய் இங்கேருந்து கிளம்பும் போதே வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தகவல் சொல்லிடுறாங்க, அங்கே இருக்கிற அவருடைய கட்சி அல்லது ரசிகர் மன்றத்துக்கு தகவல் சொல்லிடுறாங்க, விஜய் வரப்போறாருன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டி வச்சு அதை காட்டுறது, ஷோ காட்டுறதுக்காக வந்து கூப்பிட்டு வராங்க. அதே மாதிரி ஷோ காட்டுறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் விஜய் வராரு அப்படின்ற தகவல் கசிஞ்சு உடனே எல்லாம் வந்து கூட்டினதா அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க. இதை வந்து எதுக்காகன்னா மக்களை ஏமாத்துறதுக்கு, மக்கள் மத்தியில் விஜய்க்கு எப்பேற்பட்ட கூட்டம், எவ்வளோ கிரேஸ் பத்தியா அப்படின்னு காட்டுறதுக்காக. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது அரசியல் தெரிந்த அத்தனை பேருக்குமே தெரியும். இப்போ இந்த இரண்டு தினங்களாக ஏன் வந்து விஜயோட இந்த அரசியலை பற்றி எல்லாருமே ஒரு அச்சத்தோட பார்க்குறாங்க அப்படின்னா, இவன் எவ்வளோ எப்பேற்பட்ட தில்லாலகடியா இருந்தா பாஜகவை எதிர்க்கிறேன் அப்படின்ட்டு ஒரு முகமூடி, இந்த பக்கம் திமுக தான் எங்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம். இந்த ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு வந்து இங்க ஆட்டம்லாம் ஆடி பார்த்துட்டு அது எடுபடல அப்படின்னு உடனே பாஜக கூட, அதாவது யார் அவரை வந்து களத்தில் இறக்குனாங்களோ அவங்க கூட போய் ஐக்கியமாக போறார். இத விஜயே வந்து அவருடைய ஒரு அந்த அது பேர் என்ன, அந்த பூத் கமிட்டி மீட்டிங் நடத்துனாங்களே அதுல விஜயே சொல்லிட்டார், திமுகவுக்கு எதிராக நான் எந்த எல்லைக்கு வேணா போவேன், நான் என்ன வேணா செய்வேன். அந்த வார்த்தையை வந்து அவர் அவர் வந்து பேசியிருக்காரு, நீங்க கேளுங்க. திமுக நான் வந்து கடைசி வரைக்கும் திமுகவை எதிர்ப்பேன், களத்துல இறங்கி போராடுவேன், அப்படி அவங்களை வீழ்த்த முடியலன்னா நான் எந்த எல்லைக்கு வேணா போய் அவங்கள வீழ்த்துவேன் அப்படிங்கிறான். எந்த எல்லைக்கும்னா அடுத்த நாளே வந்து பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, விஜயோட பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அவர் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள என்டிஏ கூட்டணிக்கு வந்துடுவாரு, அதனால வந்து நாங்க வலிமையோட களத்தில் நின்று அந்த திமுகவை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்றான். டேய், இந்த மாதிரி இன்னும் நூறு விஜயை கூட்டிட்டு, இன்னொரு பத்து seeman ஐ கூட்டிட்டு, இன்னொரு பத்து எடப்பாடியை கூட்டிட்டு நீங்க களத்துல வந்து நின்னாலும் இந்த முறை வந்து உங்க டவுசர் கிழிஞ்சு போய் ஓடுறது தான் உறுதி. ஏன்னா ஜனங்க வந்து அவ்வளோ தெளிவா இருக்காங்க. உங்களுடைய ஆட்டங்கள், உங்களுடைய தில்லுமுள்ளு, உங்களுடைய நாடகங்கள் அத்தனையும் வந்து அவங்க விரல் நுனியில வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாம வந்து இதை ஒவ்வொருத்தருக்கும் போய் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எடப்பாடி எப்பேற்பட்டவர், அதிமுக என்ன மாதிரி நிலைமையில இருக்கு, பாஜக என்ன மாதிரி வேஷம் போடுது, அந்த விஜய்ங்கிறவன் என்ன மாதிரி நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கான், இதை எல்லாத்தையுமே வந்து ஜனங்கள் விரல் நுனியில வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நம்மளோட நூறு மடங்கு அதிகமா அவங்க இவங்களை பத்தி பேசுறாங்க. அதனால இந்த பாஜக கூட்டணிக்கு விஜய் போக போறான் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான செய்தி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது வந்து இவ்வளவு நாள் இந்த செய்தி மக்களுக்கு போய் பரவாம இருக்கேன்றது தான் ஆச்சரியம். ஏன்னா இவ்வளவு நாள் அந்த ரகசியத்தை கட்டி காப்பாத்துனாங்க, இப்ப வந்து அவங்களால முடியல, அதை வந்து போட்டு உடைச்சிட்டாங்க. ஏன்னா இப்ப இருந்தே அந்த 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 ஒரு பிம்பத்தை இப்ப இருந்தே கட்டி எழுப்புனாதான் வந்து எலெக்ஷன் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா? இந்த பத்து மாத காலங்கள் இந்த திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய அவதூறுகளையும் மிகப்பெரிய அந்த பிரச்சாரத்தையும் முன்னெடுக்கணும்னா அதற்கு வந்து இப்ப இருக்கிற இந்த காமெடி பீஸுக்கு மட்டும் பத்தாது. அது விஜய் மாதிரி இன்னும் நிறைய காமெடி பீஸுங்களை உள்ள கொண்டு வரணும். கொண்டு வந்தா தான் வந்து அவங்க மூளைக்கு மூளை கூவுவாங்க, கூட்டம் சேரும். அந்த கூட்டத்தினர் மத்தியில வந்து திமுகவினுடைய இமேஜை அடிச்சு நொறுக்க முடியும் அப்படின்னு அவங்க நம்பி இதை செய்யறாங்க. நீங்க தேர்தல் நெருங்க நெருங்க பாருங்க, இந்த பாஜக, அதிமுக, அப்புறம் அந்த விஜய், அப்புறம் seeman, இன்னும் இருக்கிற இந்த அல்லு சில்லு அவ்வளோ பேரும் வந்து ஒரே அணியில ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்பாங்க. அவங்களுடைய ஒரே நோக்கம் அந்த திமுகவை வீழ்த்துறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்பாங்க. ஏன் திமுக வீழ்த்துற? வீழ்த்த வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்கு?
ஏன்னா இவர்களுக்கு பிழைப்புங்கிறதே போயிடும். அடுத்து அந்த அரசியல் பிழைப்பே இல்லாம போயிடும். திரும்ப திமுக ஆட்சியில் வந்து அமருகிற போது இவங்க அத்தனை பேருமே செல்லா காசா இருப்பாங்க. அதிமுகன்னு ஒரு கட்சியே இல்லாம இருக்கும். பாஜக வந்து அதை விழுங்கி ஏப்பம் விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கும். அல்லது இந்த விஜய்ங்கிற நாடகக்காரன் கொட்டாயை காலி பண்ணிட்டு போயிட்டு இருப்பான். அல்லது seeman வேணா இன்னும் கூட சில இன்னும் ஒரு தேர்தலுக்கு நான் நின்று காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மிக மிக குறைந்த வாக்குகளோடு வந்து அவர் வந்து நிற்பார். ஸோ இதுதான் வந்து தேர்தலுக்கு பிறகு நடக்க போகுது. அதனால இந்த திமுக கூட்டணி வெற்றி அடையாமல் செஞ்சிட்டோம்னாக்கா நம்முடைய அரசியல் பிழைப்பு தொடர்ந்து நடக்கும். இல்லைன்னா நம்ம கூடாரம் காலி ஆகிடும், நம்ம மக்கள் கேலி செய்வாங்க, காரி துப்புவாங்கிறத ரொம்ப தெளிவாக உணர்ந்துக்கிட்டு தான் இந்த நகரத்தில், காய் நகரத்தில் அவங்க மேற்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாஜக, அதிமுக, இந்த விஜய், அந்த பக்கம் seeman, இவர்கள் அனைவருமே வந்து ஒரே அணியில் ஒரே தோழர்களாக நிற்கிறத வந்து உங்களால் பார்க்க முடியும். யாரெல்லாம் வந்து ஒப்புக்கு பாஜகவை எதிர்க்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ, அல்லது இந்த மத சார்பு சக்திகளை வந்து யாரெல்லாம் வெறுக்கிறதா வந்து வெளியே வேஷம் போட்டாங்களோ, அதெல்லாம் உண்மை இல்லை. அவங்க அத்தனை பேருமே வந்து அவர்களுடைய நண்பர்கள் தான், அவர்கள் கையாட்கள் தான் அவங்க எல்லாருமே. பாஜக அப்படிங்கிற இந்த நச்சு, அவங்க விரிச்சிருக்கிற நச்சு வலையில இருக்கிற நச்சுக்கள் தான் இவங்க எல்லாருமே. அவங்களோட சேர்ந்து இந்த விஷத்தோட சேர்ந்து விஷமா போனவங்க தான் இந்த வீணா போனவங்க. இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப காலம் அவங்க அவகாசம் கொடுக்காம ரொம்ப சீக்கிரமாவே வந்து அதை காட்டிட்டாங்க. ஸோ திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பாதை ரொம்ப தெளிவா இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் யார் யார் யாருன்னு சொல்லிட்டு அவங்க அடையாளம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க போய் ஜனங்க கிட்ட வந்து மல்லு கட்டி மைக்கு போட்டு பேச வேண்டிய அவசியமே இவங்க கொடுக்கல. இவங்களே வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க, இவங்களே அம்பலப்பட்டுட்டாங்க. இப்போ திமுகவுக்கு வேலை எளிது. அவங்க சாதனைகளை மட்டுமே சொல்லி சொல்லி இப்போ வாக்கு கேட்கலாம். என்ன இந்த வீணா போன டிவி விவாதம் அப்படிங்கிற பேர்ல வச்சு இந்த விஷம பிரச்சாரத்துக்கு ஒரு மேடை போட்டு கொடுக்குறான், அதை மட்டும் தவிர்த்துட்டாங்கன்னா போதும். மற்றபடி வந்து மக்கள் மத்தியில இவர்களுடைய சாதனைகள், இவங்களுக்கு இருக்கிற நல்ல பெயர், இப்போ ஒன்றிய அரசை எதிர்த்து ஒவ்வொரு விஷயத்துல இவர்கள் பெறுகிற வெற்றிகள், இது எல்லாமே வந்து மக்கள் மனசுல தெளிவா பதிவாகி இருக்கு. அதை இவங்க போய் இன்னொரு முறை சொன்னா போதும், அவங்களுக்கு நினைவுபடுத்தினா போதும். ஏன்னா மக்களுடைய நினைவாற்றல் அப்படி. இதை அவங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தா போதும். தேர்தல் வரைக்கும் இந்த திமுக கூட்டணி செய்ய வேண்டியது இவ்வளவுதான். மீதி எல்லாத்தையும் வந்து இந்த நச்சு கூட்டணி இருக்கு பாருங்க, நச்சு கும்பல், அவங்க வந்து பாத்துக்குவாங்க. அவங்க அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.